ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi எப்பொழுதும் நம்மை கண் திறந்து பார்ப்பாள், நமக்கு எப்பொழுது நல்ல வாக்கினை தருவாள் என்று என்னையே எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி என்னை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற என் குழந்தையிடம் பேசுவதற்காகத்தான் உன் varahi ஓடோடி வந்துள்ளேன். இன்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை தர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய் அல்லவா? ஏதோ சில காரணங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இல்லை என்று நீயாக நினைக்கின்றாய். அதனால்தான் நீ எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஏதாவது ஒரு காரணமாக தடைப்பட்டு நின்று கொண்டே இருக்கிறது என்ற வேதனையும் உன்னிடத்திலேயே இருக்கிறது. இப்படி எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருப்பதனால் நீ குழப்பத்திலும் இருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய குழப்பத்திற்கான மிகப்பெரிய தெளிவினை உன்னுடைய கேள்விகளுக்கு பதிலாகவும் உன் varahi கொடுத்துவிடப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கான அத்தனை தீர்வுகளும் மிக விரைவிலேயே கிடைக்கப் போகிறது. அதற்கான செயல்களை எல்லாம் உன் varahi நான் செய்துவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ மனம் வருந்தி நிற்கும் பொழுது அதை உன் varahi பார்த்து கொண்டிருந்து விடுவேனா? நீ உன் மனதில் வேதனை கொண்டு என்னிடத்தில் கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்குமே நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்வதன் மூலமாகத்தான் நல்லதொரு பதிலை கொடுக்கப் போகின்றேன். யாருமே உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ மனதில் கொண்டு சென்று உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டு குழம்பி நிற்காதே. ஏனென்றால் வாய் இருக்கிறது என்பதற்காக யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு சென்று விடலாமானால் அதனால் அவர்களுடைய மனது எவ்வளவு வேதனைப்பட போகிறது என்பதை பற்றியெல்லாம் மற்றவர்களுக்கு ஒரு நாளும் கவலை இல்லை. அதை பற்றி நினைக்கவும் அவர்களுக்கு நேரம் கிடையாது. குழந்தையே, மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டுமே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற சிலருக்கு அவர்கள் தங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க கொஞ்சம் கூட நேரம் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்ன செய்கிறார், யார் எப்பொழுது எதை செய்வார், எந்த பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார் என்பதைத்தான் அவர்களின் முழு கவனமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வெற்றியை தடுப்பதற்கு ஒருவர் செய்த சூழ்ச்சியினை நான் நன்கு அறிவேன். உன் உடலில் இருந்து கொண்டு உன்னிடமிருந்தே எல்லா பலன்களையும் பெற்றுக்கொண்டு நீ அவர்களையும் எத்தனையோ உதவிகளை செய்தாய். அதையெல்லாம் இப்பொழுது மறந்துவிட்டு அவர்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னையும் தாழ்த்திவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். வாழ்க்கையில் இனி உன்னை முன்னேறவிடக்கூடாது என்கின்ற மனநிலையில் அவர்கள் நாள்தோறும் ஏதோ ஒரு செயலை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்களின் வாழ்க்கை அவர்களையே அழித்துவிடும் என்பதையெல்லாம் அறியாமல்தான் அவர்கள் மற்றவர்களுக்கு தீயதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அவருக்கு உதவிகள் செய்தாலும் அவர்களிடமிருந்து உதவியும் பெற்றிருக்கின்றாய். அந்த உதவியை நீ காலம் முழுவதும் மறந்துவிடக்கூடாது என்று தான் நீ எப்பொழுதும் கூட அவருக்கு பதில் வினையாக உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ இன்று நீ வாழக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். மனிதர்களின் மனநிலை நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மாறிக்கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய செயல்களிலும் மாற்றம் இருக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நாளை உனக்கு இது எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று தான் உன் varahi உள்ளத்திலேயே ஒரு வாக்குறுதியினை கொடுக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை யார் எப்பொழுது எங்கிருந்து வந்து நமக்கு கொடுப்பார்கள் என்ற மன சங்கடத்திலேயே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றாய். யாரேனும் நாம் செய்யாத தவறுக்காக நாம் மீது பழி சொல்லி விடுவார்களோ என்ற பயமும் இப்பொழுது உனக்குள் அதிகரித்து விட்டது. ஏனென்றால் நீ தினம் தினம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் அத்தனை பெரிதாக இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த varahi உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ அதற்கான பதில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அது என்ன தெரியுமா? இன்று இவர்கள் உனக்கு இது போன்ற தீய செயல்களை செய்கின்றார்கள் அல்லவா? அவர்கள் பின்னால் இருந்து இது போன்ற செயல்களை செய்ய அவருக்கு ஒருவர் துணை செய்து கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் அறியாமல் தான் இவர்கள் உன்னை தாழ்த்தி விடலாம், உன்னை அடிமையாக்கி விடலாம், மீண்டு எழுந்து விடாதபடி செய்து விடலாம் என்று திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை அவர்கள் இதுவரை உணரவில்லை. உன் வாழ்க்கையில் இந்த varahi இருக்கிறேன், உன் வாழ்க்கையை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை பற்றி எல்லாம் அவர்கள் இன்னும் தெரியாமல் இருக்கிறார்கள். என்னுடைய குழந்தைகளுக்கு ஏதேனும் ஒரு தீங்கினை செய்தால் அதற்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதையெல்லாம் அறியாமல் தான் அவர்கள் இன்னமும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் இடைஞ்சல்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது சில காலமாக அவர்களுக்கு அது வெள்ளம் தட்டுப்பட்ட ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அடிக்கும் மேல் அடி, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, எதை தொட்டாலும் தோல்வி என்று சில நாட்களாகவே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று அவர்கள் சிந்தித்து பார்த்தபோதுதான் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள், இந்த varahi நாம் சிந்தியதுதான் இத்தனைக்கும் காரணம். உன்னை சீண்டியவர்களின் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தேறி விடாது. நான் யாரையும் அவ்வளவு எளிதாக தண்டித்து விட மாட்டேன். ஆனால் அவர்களுக்கு முன்பு போல இருந்த நிம்மதியானது இருக்காது. அவர்கள் திருந்துவதற்கும் நான் வாய்ப்புகள் கொடுத்தேன். அந்த வாய்ப்பினை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகள் செய்தாலேயே அவர்களின் தண்டனைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நான் தான் நல்லவன் என்று மற்றவர்கள் முன்னிலையில் காட்ட வேண்டும் என்று, நான் உயர்ந்தவன் என்று காட்டிக்கொள்வதற்காக சில விஷயங்களை எல்லாம் தேவையில்லாமல் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும்.
உண்மையில் இந்த varahi மீது யார் அன்பாக இருக்கிறார்கள், யாருக்கு உண்மையான பக்தியும் பயமும் இருக்கிறது என்பதை எல்லாம் நான் அறியாமல் இல்லை. நேர்மையோடு உண்மையான பக்தியை கொண்டு என்னை நம்பிக்கையோடு யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே என்னுடைய செவி சாய்ப்பேன் என்பதும், அவர்களுக்கு மட்டுமே நான் எல்லா கஷ்டங்களுக்கும் பதில் கொடுப்பேன் என்பதெல்லாம் நிதர்சனமான உண்மையல்லவா? அதனால் குழந்தையே, எப்பொழுதும் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருப்பார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் வரைக்கும் அவர்களுக்கு நல்லதுதான் நடக்கும். உனக்கு தீயதை செய்தவர்கள் எல்லாம் என்னிடத்தில் எவ்வளவு மன்றாடி பார்த்தார்கள். அது மட்டுமல்ல, என்னையே கட்டுப்படுத்தி விடலாம் என்றும் சில தவறான விஷயங்களை செய்து விட்டார்கள். அதன் பிறகும் இவர்களை நான் அப்படியே விட்டு விடுவது சரியாக இருக்காதல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த varahiயின் முன்னால் தீய எண்ணங்களை கொண்டு யாராலும் நெருங்கிவிட முடியாது. அது மட்டுமல்ல, இந்த varahiயின் அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நிற்பேன், என் மீது அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை அடக்கி விடத்தான் என்னுடைய ஆட்டத்தை நிறுத்துவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் மீது ஒருபோதும் யாராலும் அதிகாரம் செலுத்திவிட முடியாது. என்னை கண்டு தீய சக்திகள் எல்லாம் அஞ்சி நடுங்கி ஓடி வைத்தால் ஆக வேண்டும். இனி எந்த தீங்கினை செய்தாலும் அல்லது பில்லி ஏவல் சூனியங்கள் என எதை செய்திருந்தாலும் இந்த varahi அதையெல்லாம் அழித்து உன்னை காத்து நிற்பேன். இதையெல்லாம் அறிந்துதானே நீ எப்பொழுதும் என்னை தேடி வருகிறாய். அப்படி இருக்கும்பொழுது அவர்கள் என்னையே கட்டுக்குள் வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது எல்லாம் முடியுமா? என்னை பற்றி முழுவதுமாக விஷயம் அறியாத குழந்தைகள் இது போன்ற விளையாட்டுத்தனமான காரியங்களை செய்திருக்கிறார்கள். இந்த varahiயை கட்டுக்குள் வைத்து எல்லா விஷயத்தையும் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அது மட்டும் அவர்கள் வாழ்க்கையில் நடத்தவே விடமாட்டேன். எல்லாவற்றையும் நான் தெளிவாக செய்து கொடுத்து எல்லாவற்றிலும் நான் உனக்கு வெற்றியை தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.